ஓம் சக்தி பராசக்தி ஓம் நம சிவாய சரணம்.
ஆத்மா வணக்க சாமி. சாமி, இது வந்து சாமி என்னோட என்னோட வாழ்க்கையில் சாமி, நான் சின்ன வயசுலேயே இருந்த இந்த நாமக்கல் மாவட்டம் இப்போ பாருங்க சாமி, காவிரி ஆற்றுல உட்காந்து சாமி வீடியோ போட்டுட்ருக்குறோம். இந்த காவிரி ஆறுங்க சாமி, அந்த பக்கம் பாருங்கள், அக்கறையில் வந்து பார்த்தீங்கன்னா பவானி, இந்த பக்கம் குமாரபாளையம். ஆனால் நான் பிறந்து வளர்ந்து இந்த மண்ணில் இந்த ஊரில் தான் சாமி, இந்த ஊரில் தான் குமாரபாளையங்கிற ஊரில் தான் வளர்ந்தது. ஸ்கூலுக்கு போனது, நான் வந்து விளையாட்டு விளையாடும் போது நீச்சல் கற்றுக்கிட்டது எல்லாம் இந்த காவிரியில் தான் சாமி. இந்த காவிரியில் தான் நான் சின்ன வயசுலேருந்து எல்லாமே பிறந்து வளர்ந்து, இந்த நம்ம லீவ் விட்டோம்னா, ஸ்கூல் லீவ் விட்டோம்னா இங்கே காவிரி ஆற்றுக்கு தான் வருவோம். வந்து நாங்கள் விளையாடுறது, நீச்சல் கற்றுக்கிட்டது. ஆனால் எத்தனையோ முறையில் ஆ அந்த ஆழ பகுதிகளெல்லாம் போய் மாட்டி மாட்டியிருக்கணும் சாமி. அந்த இறைவன் ஐயனோட அருளால் தான் சாமி நான் தப்பிச்சல் எத்தனையோ வந்து. ஆனால் இப்போ வந்து எல்லாமே நீச்சல் இது எல்லாமே எனக்கு கற்றுக்கிட்டு தான் சாமி. இந்த குமாரபாளையம் இந்த காவிரி தாயில தான் சாமி ரொம்ப நாங்கள் பிடிக்கிறது இங்கே தான். மெயினாக நான் வந்து காவிரி ஆற்றுல தான் சாமி குளிக்கிறது, தவத்தில் தியானத்தில் உட்காந்தது இங்கே தான் சாமி. நைட்டு வெடிகாலம் ஆனாலும் எந்திரிச்சு வந்தாலும் நேராக இங்கே வந்து குளிச்சுட்டு காவிரி ஆறில் இங்கே தாயோட மடியில் உட்காந்து சாமி ஐயனை நோக்கி தவத்தில் உட்காருவேன். தண்ணியில் உட்காந்து ஐயனை நோக்கி தவத்தில் உட்காந்து என்னோட பிறப்புக்கு வந்து சாமி இந்த காவிரி தாய் எனக்கு மடியில் உட்காந்து தவத்தில் இறைவன் நோக்கி உட்காந்த சாமி. என் அப்பா சிவபெருமான் ஆதிபரா சக்தி தாய் அவங்க நோக்கி நோக்கி தவத்தில் உட்காந்து எனக்கு இந்த அளவுக்கு ஞானத்தை கொடுத்து ஐயன் என்னை நல்வழி படித்து, ஆனால் எனக்கு கொடுத்தது வந்து உங்களுக்கும் கொடுக்க வச்சிருக்கிறாரு ஐயா. இது எல்லாமே இறைவன் எனக்கு கொடுத்தது, உங்களுக்கு உங்களுக்கு வந்து கொடுக்க வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா சாமி? இது வந்து என் குரு அப்பா சிவபெருமான் எனக்கு கொடுத்த ஞானத்தை, ஆதிபராசக்தி எனக்கு கொடுத்த ஞானத்தை இது வந்து மக்களுக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணும். இது சேர்த்தாதான் சாமி நீங்களும் வந்து இந்த ஞானத்தை அடைஞ்சு மக்களுக்கு சேர்க்கணும். இது வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கு சேர சேர சாமி தன் யாருன்னு உணர முடியும். உணரும் போது இறைவன் யாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க, நம்மளோட வாழ்க்கைன்னு என்ன தெரிஞ்சுக்கும். இது எல்லாம் தெரியலன்னு சாமி மனிதனோட வாழ்க்கைய நரக வாழ்க்கை ஆயிரும். இந்த நரக வாழ்க்கை ஆயிடக்கூடாது. நம்ம இறைவன் நம்ம அப்பனை இறைவன் நோக்கி தியானத்தில் த உக்காந்தாதான் சாமி மனசு ஒரு நிலை படித்து உக்காந்தா சாமி நம்மளை யாரும் உணர வைப்பாங்க. அப்பா நாம் சரணாகதி அடையணும். அடைஞ்சாதான் அவங்க நம்மளை உணர வைப்பாங்க, இல்லைன்னா உணரவே வைக்க மாட்டாங்க. நாம் வந்து உணரணும்னா மனிதன் ஆகணும்னா நம்ம இறைவன் நோக்கி தான் நம்ம வந்து தவத்தில் இருக்கணும். நம்ம பிறப்பே வந்து இறைவன் நோக்கி முக்தி நிலை அடையணும். சிவன் ஐயனை நோக்கி கடவுள் கடவுளை நோக்கி உங்களுக்கு பிடிச்ச கடவுள்னா அந்த ஓமுன்ற அண்டத்தில் இருக்கிற அந்த கடவுளை நோக்கி தான் நம்ம தவத்தில் உட்காரணும். உட்காரணும் உட்காந்தா சாமி நம்மளும் உணர வைப்பாங்க.
என்ன நம்மளுக்கு இதுக்கு வந்து நம்ம வந்து நம்ம உணர வைக்க நம்ம குரு வேணும். குரு இல்லைன்னா இறை அருள் இல்லை. இறை அருள் வேணும்னா நம்மளுக்கு குரு எடுக்கணும். இந்த அதுக்கு தான் சித்தரையா இந்த பூலோகத்துக்கு அந்த ஓமுங்கிற அண்டத்திற்கு குரு பதினெட்டு சித்தர் தான். இவங்க தான் வந்து அங்கே ஐயா வாங்குது அங்கே போயிட்டு இந்த பூலோகத்துக்கும் வா இறைவன் உலகத்துக்கு போயிட்டு வருவாங்க. ஓமுங்கிற அண்ட உலகம் இறைவன் அந்த அண்டத்துக்கு இந்த பூ உலகத்துக்கு நம்மளை வந்து வழி அனுப்ப வந்துக்கிட்டே இருப்போம். வந்து நம்மளை வழி அனுப்பிச்சிட்டு இருப்பாங்க. நல்ல நல்ல நம்ம விஷயங்கள், நம்ம ஞானத்தை தியானத்தை இது எல்லாம் நம்ம அவரோட இதில் வந்து குருவோட பாதத்தில் விழுந்து ஐயா வழி காட்டுன்னு சொன்னால் குரு வந்து ஐயா வழி அனுப்புவாங்க. நம்மளுக்கு வந்து ஈர்த்து அந்த நம்ம அண்டத்தை காக்க அந்த அண்டத்தை போய் பார்க்கறதுக்கு நம்மளோட முக்தி நிலை அடையிறது அந்த அண்டத்துக்கு போய் நம்ம முக்தி அடையிறது அங்கே தான் போகணும். இதுதான் சாமி இந்த குரு அருள் இல்லை, இறை அருள் இல்லை. குரு அருள் வேணும். குரு அருள் இருந்தால் தான் நம்ம அண்டத்தை நோக்கி போய் நம்ம இறைவன் நோக்கி போக முடியும். இதில் வந்து சாமி நீங்கள் ஆற்றுல நான் வந்து உக்காந்து தவத்தில் உட்காருங்க சாமி. தவத்தில் உட்காந்து அருமையாக இருக்கும் சாமி. நம்ம தண்ணியில் உட்காந்து பாருங்க தவத்தில், மனம் அவ்வளோ ஒரு அருமையாக அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். அந்த தண்ணி அந்த பஞ்சபூத தண்ணிங்கிற சமையல் உட்காந்து நம்ம உக்காந்து தவத்தில் உட்காந்து பாருங்க, அந்த அவ்வளோ ஒரு ஆற்றல் ஈர்ப்பு சக்தி இருக்கும். நம்ம உடலுக்கு அவ்வளோ ஒரு எனர்ஜியாக இருக்கும். டெய்லி நம்ம பச்சை தண்ணியில் குளிச்சு பா குளிக்கணும். குளிக்கும்போது தான் சாமி நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம அப்போ தான் வந்து சாமி நம்ம எந்த ஊருக்கு போனாலும் பச்சை தண்ணி குளித்து பழகிட்டாவே நம்மளுக்கு உடம்புக்கு அது ஒரு ஈர்ப்பு சக்தியாக இருக்கும். சுடு தண்ணி நம்ம வச்சு இது பண்ணால் அந்த த தண்ணியோட அந்த ஈர்ப்பு அந்தோட ப இது எனர்ஜி அது இருக்காது. அதுதான் பச்சை தண்ணியில் காலையில் குளிச்சிங்கன்னு வச்சு பாருங்க, உடம்பு அவ்வளோ சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்குது. எந்த நோயும் மலான்னு வராது. இது நான் வந்து இந்த காவிரி தாயல் மடியில் தான் சாமி வந்து விளையாட்டு நீச்சல் பசங்களோட நம்ம செட்டாக வருவோம். எல்லாம் அருமையாக வந்து நான் என்னோடய சின்ன வயசுலேருந்து நான் வந்து காவிரி தாயில் தான் சாமி மெயினாக வந்து நான் வந்து விளையாடுவோம் சாமி. இது வந்து என்னோடய காவிரி தாய் பற்றி சொல்லணும், காவிரி ஆறுன்னு என்னென்னு சொல்லணும். இது நல்லா இருக்கும் சாமி. இது நல்ல ஒரு வாழ்க்கை என்னை உருவாக்குறது இந்த காவிரி தாய் மடியில் தான். நவத்தில் உக்காந்து என்னைய நான் யாரும் என்னை உணர்ந்து இறைவனு யாருன்னு பா பார்த்தேன். ஓமு அண்டன்னா என்ன, அந்த அண்டத்துக்குள்ளே என்ன, இந்த பி இந்த பிண்டத்துக்குள்ளே என்ன இருக்குதுன்னா அந்த அண்டத்தில் உள்ளது சாமி இந்த பிண்டத்தில் இருக்குது. இந்த பி அண்டத்து அந்த அண்டத்தில் இல்லை ஓமுங்கிற அண்டத்தில் அங்கிருந்து வராமல் இந்த பிண்டத்துக்கு வரலைன்னா ஆன்மா இது வந்து பொணமாக இருக்குது சாமி. இந்த பிண்டத்தில் மட்டும் இந்த ஆன்மா வெளியேறிச்சுன்னா பொணந்தான். ஆனால் இந்த ஆன்மா நம்ம ஆயுள் காலம் முடியறதுக்குள்ளே நம்ம யார், நம்ம பிறப்பு என்ன, இது எல்லாம் முத நம்ம தவநிலை, நம்ம வாழ்க்கையே நம்மளோட கடமைகள் இருக்கணும், இறைவனோட நம்மளோட த தவத்துலையும் இருக்கணும். இது எல்லாம் நீங்கள் உணர்ந்துட்டா நீங்களும் ஒரு நல்ல மனிதனாகலாம், நல்ல வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும், மன நிறைவாக வாழ முடியும் இந்த பூ உலகத்தில். இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படணும் சாமி. இது எல்லாம் எனக்கு தெரிஞ்சது, எனக்கு கொடுத்த இறைவன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் சாமி. இதை நீங்கள் அறிஞ்சிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நிம்மதியாக ஒரு பயணம் இருக்கும். உங்கள் குழந்தைக்கு மொதல் உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. உங்களுக்கு தெரியல, உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. அந்த குழந்தை வந்து சின்ன வயசுலேயே நம்ம அதை கற்றுக்கிட்டாங்கன்னா அந்த குழந்தையோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். இதுதான் சாமி நீங்கள் இன்னைக்கு வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இன்னும் நல்ல நல்ல விஷயத்து போகிறோம் கொடுக்குறோம் சாமி. எனக்கு கொடுத்த இறைவன் உங்களுக்கு கொடுக்குறேங்க சாமி.
ஓம் சக்தி, ஓம் நம சிவாய சரணம்.